அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஏஞ்சல் நம்பர்ஸ் 555 இதை பற்றி பார்க்க போகிறோம். நம்முடைய கோரிக்கைகளை 5 நாட்களில் நிறைவேற்றிக் கொள்வதற்கு இந்த எண்கள் என்பது நமக்கு உதவிகரமாக இருக்கும். எப்படி அந்த எண்களை நாம் பயன்படுத்தணும் அப்படின்றத பார்க்கலாம். உள்ளதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படின்றது திருவள்ளுவருடைய வாக்கு. அவருடைய அந்த வாக்கிற்கு இணங்க நம்முடைய எண்ணங்களை உயர்வாக வைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த 555 அப்படின்றது 5 நாட்களில் நமக்கு வந்து நிறைவேறும். எப்படி இதை வந்து நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள், இப்போ வந்து நாம் வந்து ஒரு ஸ்கூட்டரில் போகிறோம் அப்படின்னு நினச்சா நாம் என்ன நினைப்போம் அப்படின்னா காரில் போகணும் அப்படின்னு நினைப்போம், பஸ்ஸில் போகணும்னு நினைப்போம். இது வந்து சாதாரணம். ஆனால் ஃப்ளைட்டில் பறக்கணும், ராக்கெட்டில் போகணும், கப்பலில் போகணும் அப்படிலாம் நாம் வந்து நினைக்கவே மாட்டோம். ஆனால் அந்த மாதிரி நம்முடைய நினைப்புகள் அப்படின்றது இருக்கணும். எதனால் அப்படின்னு கேட்டால் இது பேராசை கிடையாதா அப்படின்னா பேராசை கிடையாது. ஏன்னா உயர்வாக நினைக்கும் போது அதற்கு உண்டான முயற்சிகளை நம்மை அறியாமலேயே நம்முடைய மனம் என்பது எடுக்கும். அப்படி எடுக்கும்போது அந்த அளவுக்கு நடக்கலை அப்படின்னாலும் அதற்கு இணையாக கண்டிப்பாக நமக்கு நடக்கும். அதனால தான் இந்த மாதிரி நம்முடைய எண்ணங்களை நாம் எப்பொழுதும் உயர்வாக வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. அப்போ எண்ணங்கள் வந்து சரியாக இருக்கும் பட்சத்தில் இந்த 555 அப்படின்றது நமக்கு எழுதும்போது 5 நாட்களில் நம்முடைய கோரிக்கைகள் என்பது நமக்கு எளிதாக நிறைவேறும். நான் வந்து அதாவது உயர்ந்த நிலையில் வாழ வேண்டும், நல்ல ஒரு சிறந்த வாழ்க்கையை வந்து நான் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய மனதில் வந்து நினைத்து கொள்ள வேண்டும். இன்னொரு படி மேலே போனோம் அப்படின்னா நான் வந்து ஒரு கோடீஸ்வரன், என்னிடத்தில் 2 கோடி ரூபாய் உள்ளது, இப்படியெல்லாம் நான் வந்து நினைக்கணும். ஆனால் கண்டிப்பாக நாம் நினைக்க மாட்டோம். அப்படியே நாம் நினைத்தாலும் நம்முடைய மனம் என்ன சொல்லும் அப்படின்னா இதெல்லாம் வெறும் வார்த்தைகள், நம்மால் அதெல்லாம் செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய உள்மனம் நினைத்து கொண்டே இருக்கும். அப்போ உள்மனம் அந்த மாதிரி நினைக்க நம்முடைய வார்த்தைகள் வந்து வந்துடும். நான் வந்து 1 கோடி ரூபாய் சம்பாரிச்சிடுவேன், 2 கோடி ரூபாய் சம்பாரிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வார்த்தைகளில் சொல்லும்போது அது நடக்காது. நம்முடைய மனம், வார்த்தைகள் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் பயணம் செய்யும் போது நமக்கு இந்த மாதிரி அதிசயங்கள் நடக்கும். இப்போ இந்த வீடியோவை ஒரு 10,000 பேர் பார்க்குறீங்க அப்படின்னா ஒருவருக்கு கண்டிப்பாக இது நடக்கும். ஏன்னா அந்த ஒருவர் வந்து உயர்வான எண்ணங்களோடு இருப்பவராக இருப்பார். மற்றவர்களுக்கு நடக்காது அப்படின்னு சொல்லலை, ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். அப்போது நம்முடைய எண்ணங்கள் உயர்வாக இருக்கும் பட்சத்தில், அதாவது நம்ம ஜோதிட ரீதியாக சொல்லணும் அப்படின்னா நம்முடைய சங்கல்பம் அப்படின்றது சிறந்ததாக இருந்தால் அது கண்டிப்பாக நடக்கும். எந்த ஒரு விஷயத்திற்கும் நம்முடைய சங்கல்பம் என்பதுதான் தேவை. கண்டிப்பாக இது நடக்கும், இது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மனதில் நாம் சங்கல்பித்து கொண்டோம் அப்படின்னா பஞ்சபூதங்கள் வந்து நமக்கு துணை புரியும். அது நியாயமாக இருக்கும் பட்சத்தில். 5 அப்படின்னு சொல்லுகின்ற இந்த எண் வந்து புத பகவானினுடைய நம்பர், புதனுடைய நம்பர், குபேரருடைய நம்பர் இது. அதனால தான் குபேர பூஜை செய்யும் போது 5 ரூபாய் காயினை வந்து பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போது புத்தி சரியாக இருந்தால் தான் நம்மால் எதையுமே வந்து செயல் ஆற்ற முடியும். அப்போ அந்த புத்தி கூர்மை இருக்கணும் அப்படின்னா புதனுடைய அனுகிரகம் என்பது நமக்கு தேவை. பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லும்போது அதுவும் வந்து 5 எலிமெண்ட்ஸ் தான். அப்போது இந்த 5 அப்படின்னு சொல்லுகின்ற இந்த எண் ரொம்பவே சிறப்பு மிக்க எண்கள் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து நாம் வச்சு எப்படி நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படின்றத பார்க்கலாம். 5 நாட்கள் தான் இதை வந்து நாம் பயன்படுத்துகிறோம். 5 நாட்களில் நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறும். ஒரு நோட்டு எடுத்துக்கோங்க. அது வெண்மையான நோட்டோ, கோடு போட்டதோ போடாததோ ஏதோ ஒன்று புதுசாக ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அதாவது இந்த 5 அப்படின்ற எண்களை எழுதுவதற்கு மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னாடி கூட நம்முடைய சேனலில் சொல்லியிருக்கிறோம் சில நம்பர்கள், அவையெல்லாம் கூட அந்த மாதிரி ஒரே நோட்டில் வந்து நீங்கள் எழுதலாம். இதற்கு முன்பாகவே நீங்கள் ஒரு நோட்டு போட்டு வச்சுருக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த நோட்டையே கூட நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா எழுதணும். எப்படி எழுதணும்? கச்சிதமாக எழுதணும். என்னுடைய கடன்கள் முழுவதும் அடைந்து விட்டது, இப்படி எழுதணும். என்னுடைய நகைகள் முழுவதும் என் கையில் உள்ளது, எனக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைத்து விட்டது, எனக்கு சொந்த வீடு பெரிய பங்களா எனக்கு வந்து விட்டது, இப்படின்னு சொல்லிட்டு நடந்ததாக நாம் எழுதணும். அப்படி நாம் நினைக்கும் போது நம்முடைய மனம் வந்து அது வந்து நடந்து விட்டது அப்படின்றத நம்முடைய மனம் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நிலையில் நம்முடைய மனம் என்பது இருந்தால் 5 நாட்களில் இது நடக்கும். இப்போ வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி ஏதோ ஒரு கோரிக்கையை நாம் எடுத்து ஒரு நோட்டில் எழுதிட்டோம். அதை வந்து 55 முறை வந்து எழுதணும். கடன் அடைந்து விட்டது, கடன் அடைந்து விட்டது, கடன் அடைந்து விட்டது, நகைக்கடன் முழுவதும் அடைந்து விட்டது, இப்படி 55 முறை ஒரு நாள் எழுதணும். ஒரே நேரத்தில் தினம்தோறும் பிரம்ம முகூர்த்தத்தில் 4 மணிக்கு இப்படி எழுதுங்க. முடியலங்க அப்படின்னா 10 மணிக்கு இப்படி எழுதுங்க. அதாவது காலை பொழுதில் எழுதுங்க, பிஃபோர் 12 PM, அதாவது 12 மணிக்குள்ள, காலையில் 12 மணி, மதியம் ஆரம்பமாகுது இல்லையா, உதய சூரியன் நேரத்தில் வந்து எழுதுங்க. அதாவது சூரிய பகவான் உதயமாகி உச்சிக்கு வருகிறார் இல்லையா, அந்த நேரத்துக்குள்ளே எழுதி முடிச்சிடுங்க. அவர் வந்து அப்படியே கீழே இறங்குவார் உச்சிக்கு வந்து, அந்த நேரத்தில் நீங்கள் இதை எழுத வேண்டாம். முடியல நாங்கள் வந்து வேலைக்கு போகிறோம் அப்படின்னா கூட நீங்கள் வந்து அந்த மாதிரி எழுதி கொள்ளலாம், தவறு ஒன்றும் கிடையாது. அப்போ ஏறு பொழுதில் எழுதுவது அப்படின்றது ரொம்பவே சிறப்பானது. அப்போது 5 நாட்கள் ஒரே நேரத்தில் நாம் வந்து எழுதணும், 55 முறை எழுதணும். அப்படி எழுதும்போது நாம் எதை எழுதுகின்றோமோ அது வெறும் விரல்களால் மட்டும் எழுதக்கூடாது. ஆழமாக நம்மளுடைய மனம், கான்ஷியஸ், சப்கான்ஷியஸ் எல்லாமே வந்து அதை நம்பணும். முடிந்து விட்டது, கடன் முழுவதும் அடைந்து விட்டது அப்படின்றத எல்லாமே வந்து நம்பணும். அப்போ நம்பணும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய மனநிலை உயர்வாக இருக்கணும். நம்மளுடைய எண்ணங்கள் என்பது உயர்வாக இருக்கும் பட்சத்தில் 5 நாட்களில் இந்த 555 அப்படின்ற நம்பர் வந்து நமக்கு மேஜிக்கை ஏற்படுத்தும். இவற்றை ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, தேவதை நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லையா, அந்த பஞ்சபூதங்களால் தான் இந்த உலகமே இயங்கி கொண்டிருக்கு. அந்த பஞ்சபூதத்தினுடைய பிரதிபலிப்பு தான் இந்த 5 அப்படின்னு சொல்லுகின்ற இந்த எண்கள். அதனால் இந்த எண்களுக்கு அதிகப்படியான சக்திகள் உண்டு. அதை நாம் சரியான விதத்தில் பயன்படுத்தினோம் அப்படின்னா 5 நாட்களில் நம்முடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கருப்பு பேனாவை தவிர மற்ற பேனாக்களை உபயோகப்படுத்தி இந்த ஒரு கோரிக்கையை நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னு சொன்னாக்கா இது நிறைவேறும். அதனால்தான் 555, அதாவது 5 நாட்களில் 55 முறை, அதாவது ஒரு நாள் வந்து 55 முறை, அந்த மாதிரி 5 நாட்கள் வந்து நாம் எழுதணும். இந்த மாதிரி நம்பிக்கையோடு எழுதுங்க. உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறும். ஏதாவது ஒரு கோரிக்கையை முன்வைத்துத்தான் நீங்கள் இதை வந்து எழுதணும். ஒரு கோரிக்கை முடிந்து விட்டது, இரண்டாவது கோரிக்கையை வந்து வச்சு நீங்கள் எழுதலாம். அப்போ இந்த மாதிரி எழுதி எல்லாமே நிறைவேறிடுச்சு. அந்த நோட்டை என்ன செய்யணும் அப்படின்னா உங்களிடத்துலையே வச்சுக்கோங்க. அந்த நோட்டை பார்க்கும்போதெல்லாம் நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். என்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.